சமீப காலமாக விஷால் செய்யக்கூடிய சேட்டைகள்லாம் அந்த மாதிரி தான் இருக்குங்கிறத நம்பலை. இல்லை, ஆனால் உறுதியாக அவங்க திருமணம் பண்ண போகிறாங்க. டேட்டுக்கிட்டலாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பண்ணுறாங்க. இந்த இடையில அந்த மதகஜ ராஜா ரிலீஸ் ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பெரிய டிப்ரெஷனில் இருந்தார். நண்பர்களுடைய துரோகம், கடன், அடுத்தடுத்த படங்கள் ஆரம்பிக்க முடியாமல் மிகப்பெரிய ஒரு டிப்ரெஷனில் இருந்தார். அந்த நேரத்தில் தான் வந்து அந்த ஆடியோ லான்ச் பிரச்சனை வந்த பிறகு தான் தெரியும், அது பெரிய ஒரு இஷ்யூ ஆச்சு. அப்போ தான் ஆர்யாவும் கார்த்தியும் தான் அவர் ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து கொண்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு ஆறுதலாக இருந்திருக்காங்க தன்ஷிகா.
ஓகே.
ஒரு ஜஸ்ட் ஏற்கனவே ஒரு கேஷுவல் ஃப்ரெண்டு. அப்போ இதை போய் விசாரிக்க போகிறப்ப அவங்க அப்படியே அந்த நட்பு வந்து அப்படியே சோல்மெட்டாக மாறி, புதுசாக ஒரு வார்த்தை சோல்மெட், சோல்மெட்டாக மாறி இப்போ வந்து அது காதலாக மாறி இப்போ வந்து திருமணம் வரைக்கும் வந்திருக்கு. இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மியூச்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து திருமணம் பண்ண போகிறாங்க. நல்ல முடிவு இது. கடைசியாக ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் கூட இருந்த எல்லாரும் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியெல்லாம் போயிட்டாங்க. அந் அதுவே ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய ஒரு விரக்தியை கொடுத்துரும். ஏன்னா நம்ம கூட இருந்த எல்லாரும் திருமணம் பண்ணி போயிட்டாங்க, பட வாய்ப்புகள் பரிசாக சிக்கலில் இருக்குது, கடன் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, ஷேர் பண்ணிக்கிறது கூட ஒரு ஆள் வேணும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி நேரத்தில் கரெக்டான ஒரு முடிவு எடுத்திருக்கார். நல்ல முடிவு தான். இவர்கள் தொடர்ந்து சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷம்தான்.